கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்து ஒன்பதாம் வசனம். அவர்களுடனே தயவாய் பேசி அவர்களை வெளியே அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் என்பதே. பவுலும் சீலாவும் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசத்தி பிரசங்கித்துக் கொண்டு இருக்கும்போது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். ஆனாலும் அன்று ராத்திரியிலே அவர்கள் இருவரும் கர்த்தரை துதித்து பாடி ஜெபம் பண்ணின போது கர்த்தர் அவர்களை அற்புதமாக விடுதலையாக்கினார். அதை கண்ட சிறைச்சாலையின் அதிகாரி பவுலையும் சீலாவையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று குடும்பமாக கர்த்தரை விசுவாசித்தார்கள். பிறகு அவர்களை விடுதலை பண்ண வேண்டும் என்று அதிகாரிகள் தீர்மானித்த போது அதற்கு பவுல், எங்களை நியாயம் விசாரிக்காமல் வெளியரங்கமாக அடித்து சிறையிலே போட்டுவிட்டு இப்போது எங்களை ரகசியமாக விடுதலை செய்கிறீர்களே, அப்படியல்ல, நீங்களே வந்து எங்களை வெளியே அனுப்பிவிடுங்கள் என்றான். சிறையின் சேவகர் இந்த வார்த்தைகளை அதிகாரிகளுக்கு அறிவித்தார்கள். ரோமராயிருக்கிறார்கள் என்று அவர்கள் கேட்டபொழுது பயந்து வந்து அவர்களுடனே தயவாய் பேசி அவர்களை வெளியே அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள். எந்த மனிதர் அவமானப்படுத்தினார்களோ, பரியாசம் பண்ணினார்களோ, எந்த மனிதர்கள் திட்டமிட்டு அவர்களை அடித்து சிறையில் போட்டார்களோ, அதே மனிதர்கள் இப்போது தயவாய் வேண்டிக் கொண்டு மன்னிப்பு கேட்டு அனுப்பி வைக்கிறார்கள். பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் எப்படியாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபித்து முன்னோக்கி செல்லும்போது கர்த்தர் அந்த சூழ்நிலைகளையே மாற்றி அமைத்து யார் எதிராக இருந்தார்களோ அவர்களே நம்மிடத்தில் தயவாய் பேசும்படிக்கு அற்புதம் செய்வார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் எப்போதும் உம்மையே சார்ந்து கொண்டிருக்கும்படிக்கு கிருபை தாரும். எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றியமைத்து எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.